கட்டண உயர்வை கண்டித்து ஒருங்கிணைந்த திருவள்ளூர் மாவட்டம் சார்பில் ஆவடியில் கண்டன ஆர்ப்பாட்டம். இதில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பங்கேற்றார். இதனைத் தொடர்ந்து பிரேமலதா விஜயகாந்த் தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தார். மேலும் காவேரி நதி நீர் தர மறுக்கும் கர்நாடக அரசையும் ரேஷனில் அத்தியாவசிய பொருள் கிடைப்பது இல்லை என குற்றம் சாட்டி ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசை சாடினார். இந்த கண்டன கூட்டத்தில் தேமுதிகவினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று எதிர்ப்பை பதிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. மக்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. எல்லா வகையிலும் தமிழகமும் மக்களும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல எதுவும் நடக்காதது போல தமிழக முதல்வர் நல்லாட்சி நடப்பது போல் ஒரு பிம்பத்தை உருவாக்கி பொய் சொல்லி வருகின்றார். இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சமீப காலமாக ஒரு முதல்வர் வேட்டி சட்டை அணியாமல் பேண்ட் சட்டை அணிந்து கொண்டு வருகின்றார். அவரால் நடக்க முடியவில்லை. கை நடுக்கம் உள்ளிட்ட உடல் பாதிப்புகள் நிறைய உள்ளது. அதை மறைக்கத்தான் பேண்ட் சட்டை அணிந்து கையை பாக்கெட்டுக்குள் வைத்துக் கொண்டு நடந்து வருகின்றார். அவர் உடல் ஆரோக்கியத்துடன் இருந்தால்தான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். எனவே கட்சியில் உள்ள மூத்த அமைச்சர்கள் யாருக்காவது துணை முதல்வர் பதவி வழங்க வேண்டும் என தேமுதிக சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மையான குற்றவாளிகள் வெளியில் கொண்டு வர வேண்டும். இதனால் சிபிஐ விசாரணை வேண்டும் என கேட்கின்றோம். திமுக கூட்டணி கட்சிகள் மௌனியாக இருந்து அடிமையாக இருப்பதை பார்க்கின்றோம். எல்லாரும் எதிர்த்து கேட்டால்தான் ஆளுங்கட்சிக்கு அவர்கள் செய்யும் தவறு தெரியும் என்பதை சுட்டிக்காட்டுவதில் கடமைப்பட்டுள்ளேன். பட்ஜெட் என்பது இந்தியா முழுமைக்குமான பட்ஜெட். ஒவ்வொரு மாநிலத்திற்கு தனித்தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் அறிவித்த பட்ஜெட் அனைத்தும் தமிழகத்திற்கும் பொருந்தும். ஆனால் தமிழக மக்கள் மூன்றாவது முறையாக தவறு செய்திருக்கின்றார்கள். இதுவரை மூன்று முறை தொடர்ந்து எம்பிக்களாக வெற்றி பெற செய்யாததால் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நியாயம் கிடைக்கவில்லை. அதனால் தான் தமிழகத்திற்கு எந்த சலுகையும் கிடைக்கவில்லை என்பதே மனவேதனை அளிக்கின்றது. இதே போன்று பழவேற்காடு மீனவ மக்களின் வலைகளை எரித்திருப்பது மிகவும் கண்டனத்திற்குரியது. அந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கூறினார். அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த நிலை மாற வேண்டும் என்று தேமுதிக சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன். திமுகவை எதிர்த்து தமிழகம் முழுவதும் அனைத்து கட்சிகளும் ஆர்ப்பாட்டம் செய்து வருகின்றது. இதை பற்றி கேள்வி கேட்டால் யாரும் பதிலளிக்க மறுக்கிறார்கள். உடனே மத்திய அரசு நீட் பட்ஜெட் குறித்து பேசுகிறார்கள். மத்திய அரசை குறை சொல்வதை தவிர ஆட்சியில் உள்ள திமுக எதையும் செய்யவில்லை என தெரிவித்தார்.
சார், மைக்கை டவுன் பண்ணுங்க சார். கீழே இருக்குப்பா.
கேளுங்க, என்ன கேள்வி?
மைக்கை டவுன் பண்ணுங்க சார், ப்ளீஸ்.
என்ன கேள்வி கேளுங்க டக்குன்னு.
கேளுங்கப்பா.
கேளுப்பா.
கீழே வைங்கப்பா, முன்னே காட்ட மாட்டேங்க.
வர சொல்லுங்க.
மைக்கை டவுன் பண்ணுங்க ப்ளீஸ்.
சைட்ல வர சொல்லு. கேளுங்கம்மா, என்னன்னு கேள்வி கேளுங்க.
ராஜா கேளு ராஜா.
இவ்வளவு நேரம்.